ஆக்சுவலி அந்த பையனும் அதே ஹாஸ்பிட்டல் தான் வர்றான். ஏன்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் நடந்த இடத்துல தான் பக்கத்தில் தான் அவனுடைய வீடு. மருந்து குடிச்சிட்டான்னு சொல்லி தம்பி ராமையா அந்த பையனை தூக்கிட்டு வர்றாரு. தலைவர் வந்து தன்னுடைய பையனை கூட்டிகிட்டு வர்றாரு. அந்த நேரத்தில் அங்கிட்டு போன எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அவருடைய பையன் சும்மா ஏதோ கையில் ஏதோ பிளட் ஏதோ பாட்டில் என்னமோ கிழிச்சிச்சு, சின்ன காயம். அவசரமாக காரில் போய்கிட்டு இருக்கும்போது ஐயோ பையனுக்கு பிளட்னு சொல்லிட்டு எம்பியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. 3 பேருமே ஒரே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. ஒரே ஹாஸ்பிட்டல் வராங்க. ஃபஸ்ட்டு வர்றது தம்பிராமையோட பையன், செகண்ட் வர்றது தலைவர் பையன், மூணாவது வந்து ஆனால் வந்து இவருடைய பண பலத்தை வச்சு டக்குன்னு ஒரு 500 ரூபா கட்டை தூக்கி போட்டு என் மகனுக்கு டக்குன்னு முடிச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை சின்ன காயம்தான் அவனுக்கு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து, ஏன்னா இருக்கிறது ஒரு டாக்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அப்படி தானே இருப்பாங்க. ஒரு 4 மணி 5 மணி சாயங்காலம் வாக்கில் ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. இவர் டக்குன்னு போகிறாரு, காசை கொடுக்குறாரு. ஃபஸ்ட்டு என் பையனை பாரு, இல்லை ஒரு பையன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது, இவனை என் மகனுக்கு ஃபஸ்ட்டு முடிச்சு விடுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனை கையில் கட்டை போட்டுவிட்டு காசை கொடுத்து லஞ்சம் கையில் காசை கொடுத்துவிட்டு, ஏன்னா எம்பினாலே ஒரு மரியாதை இருக்கும், இன்னொன்று காசு வேறு கொடுத்துட்டாரு. கொடுத்து இது பண்ணிவிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. லாஸ்ட்டாக வந்தவர் ஃபஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் முடிச்சு வெளியில் போயிடுறாரு. பணபலம் பதவி பலம் போயிடுறாரு. இப்போ அடுத்து வந்து ரஜினி சார் வந்து இவங்களுக்கு ஹேமாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி அவனுக்கு சும்மா மயக்கத்துக்கு என்னன்னு சொல்லி ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி விட்டு ஹேமா வந்துடுறாங்க. ஹேமா வந்து ட்ரிப்ஸ் ஏற்றி விட்டு அவனை இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தம்பிராமையாவோட பையன் ஆல் அவுட், டைம் ஆச்சு, விஷம் குடித்தவொன்னே சீக்கிரம் காப்பாற்றணும்னு சொன்னால் டைம் இல்லை, அதுக்கிடையில தான் அந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லி நேரம் காலதாமதத்தால் உயிரிழந்தார். அது காரணம் அந்த பணபலம் பதவி பலம் தான். அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்துருந்தா அந்த ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் வந்து இவனை காப்பாற்றிக்கலாம். ஆனால் வந்து அவர் இந்த சம்பவம் வந்து தலைவரை பாதிக்குது. ஓகேவா? இதுக்கிடையில் அந்த ஹேமா வந்து அந்த பையன் இவரை பிரதீப்பை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஆக்சுவலி இந்த டைமில் நான் தான் மயங்கி விழுகணும், நீ விழுகிறியா, கர்ப்பமாக இருக்கேன்னு சொன்னோன்னே மயங்கி விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ பிரதீப்புக்கு ஒரு பயம், ஐயோ இது வந்து நம்ம தான் காரணமாக இருப்போமா, இது வீட்டுக்கு தெரிஞ்ச அசிங்கம், ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லாதப்பா, யார்ட்டையும் சொல்லிடாத, கலைச்சிடலாம். அந்த பொண்ணு வந்து அதெல்லாம் கலைக்கலாம் முடியாது, கலைக்கலாம் முடியாது, எதை கற்பத்தை கலைக்கலாம் முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருது. அவனை வந்து பிரதீப்பை வந்து ஒரு பயத்திலே வச்சிருக்கு. சும்மா ஒரு காமெடி தானே, காமெடி மாதிரி தானே. ஆனால் வந்து பிரதீப்புக்கு வந்து ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஆச்சாரமான குடும்பம், இந்த மாதிரியான ஒரு இது தெரிஞ்சிச்சுன்னா அப்பா சங்கடப்படுவார், அதனால் கலைச்சிருன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹேமா கலைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அது ஏன் கலைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்கன்றதுக்கும் காரணம் உண்டு. அதுவும் இன்டர்வலுக்கு பின்னாடி தான் வரும்.